இது Simply Divine meenakshiamman திருக்கதைகள் சீரீஸ். மலையத்வஜ பாண்டியன் தன் மகளுக்கு தடாதகைன்னு பேர் வைக்கிறாரு. கல்வி, கலைகள், போர் திறன்னு எல்லாத்துலயும் சிறந்து விளங்கும்படி செய்கிறாரு. அப்பாவுக்கு பிறகு தடாதகை மதுரையின் அரசி ஆகிறாங்க. சுமதி என்ற பெண் அவங்களுக்கு மந்திரியா இருக்காங்க. திக்விஜயம் செய்து உலகத்தையே தன்னுடைய காலடியில கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க தடாதகை. எல்லா மன்னர்களையும் ஏன் தேவர்களை கூட போர் செஞ்சு வீழ்த்திடுறாங்க. அவங்க வெல்வதற்கு ஒரே ஒரு இடம்தான் பாக்கி இருந்தது, அதுதான் கைலாயம். தடாதகை கைலாயத்துக்குள்ள நுழைஞ்சு தேவகணங்களை வீழ்த்தி நந்தி பெருமான நோக்கி போறாங்க. அவங்க உக்ரத்தை தாங்கிக்க முடியாத நந்தி நேராக சிவபெருமான் கிட்ட போய் விவரத்தை சொல்லி அவரை கையோட கூட்டிட்டு வராரு. சிவபெருமானுடைய கண்களும் தடாதகையுடைய கண்களும் நேருக்கு நேர் பாக்குது. அந்த நொடி அவங்க கண்கள்ல இருந்த உக்கிரம் மறைஞ்சு வெட்கமும் நாணமும் மேலோங்கி ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டுட்டு சிவபெருமானுடைய கண்களை பார்க்கவே முடியாம தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. தடாதகை மீனாட்சி ஆனாங்க, சிவபெருமான் சொக்கநாதர் ஆனாரு. விதிப்படி அவங்களோட மூன்றாவது மார்பகம் அப்படியே மறைஞ்சு போயிடுது. அந்த தெய்வ திருமணம் எப்படி நடந்தது அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.